ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ பார்த்திங்கனாக்கா ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோன்னு சொல்லலாம். இப்போ பார்த்திங்கன்னா பிள்ளைகளுக்கு வந்து இந்த முடி கொட்டுறதுங்கிறது வந்து பெரிய பிரச்சனையாக இருக்குது. அது ஆண் பிள்ளைகளாகட்டும் பெண் பிள்ளைகளாகட்டும் எல்லாருக்குமே இந்த முடி வளர்ச்சி ரொம்ப கம்மியாக இருக்குது. அதே போல் முடி உதிருதல் வந்து அதிகமாக இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பொருளை வச்சே வந்து ஒரு சிம்பிளான இன்க்ரீடியன்ஸாக எல்லாத்தையும் அதையே வச்சு நம்ம ஒரு சூப்பரான எண்ணெய் வந்து வீட்டிலேயே நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா இந்த எண்ணெய் வந்து நம்ம தொடர்ந்து பயன்படுத்திட்டு வரும்போது நமக்கு ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் வந்து கிடைக்கும். ரொம்பவே யூஸ்ஃபுல்லான வீடியோ தான். பட் வந்து இது எண்ணெய் வந்து ரெடி பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். வாங்க இப்போ எப்படி பண்ணுறது சொல்லி பார்த்துடலாம். அதுக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய செம்பருத்தி செடியில் இருக்கக்கூடிய இலைகளை வந்து கொஞ்சம் பறிச்சுட்டேன். அதோட மருதாணி இலைகளும் கொஞ்சம் பறித்து எடுத்துக்கிறேன். செம்பருத்தி இலைகள் மட்டும் இல்லை, பூ இருந்தாலும் எடுத்துக்கலாம். இப்போ செடியில் எங்கள் செடியில் பார்த்தீங்கன்னாக்கா பூ வந்து ஒரே நாளில் ஒரு பத்து பெரிய செடியாக இருந்தால் பத்து பூ பெரு பூக்கலாம். பட் வந்து இதில் வந்து எப்பப்போ ஒன்று ஒன்று பூக்கும். அதை வந்து சாமிக்கு வச்சுட்டு அதையே எடுத்து காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது பார்த்திங்கனாக்கா இன்றைக்கி நம்ம ரெண்டு வகையான எண்ணெய் வந்து தயாரிக்க போகிறோம். இதில் இந்த எண்ணெய் பார்த்திங்கனாக்கா இது கேசவர்த்தனி செடி. ஆல்ரெடி நம்ம சேனல்லே வந்து ஷார்ட்ஸில் பார்த்துருப்பீங்க. இந்த செடி வந்து நான் போட்டிருப்பேன். இதில் ஒரு பூ கூட பூத்துருக்கும். அதாவது ஒரு பர்பிள் கலரில் நல்லாயிருக்கும் அந்த பூ பார்க்குறதுக்கு. அந்த செடியோட இலைகளையும் கொஞ்சம் வந்து எடுத்திருக்கேன். இப்போ வந்து தேவையான இலையெல்லாம் பறிச்சாச்சு. செம்பருத்தி இலை, அதோட மருதாணி. இங்கே பார்த்திங்கன்னா இந்த ஒரு ட்ரை லீஃபாக இருக்குது பார்த்திங்களா, அது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து கரிசலாங்கண்ணி, அதாவது கரிசாலை, அதாவது பிரிங்கராஜ் சொல்லுவாங்களே, டிவியில் கூட ஆட் பார்த்துருப்பீங்க நீங்கள். அந்த செடியும் வந்து இதுவும் வந்து வீட்டிலையே வந்து முளைச்சி வந்திருந்தது. அதை நான் அப்போவே வந்து பறித்து காய வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம எண்ணெய் காய்ச்சும் போது பயன்படுத்திக்கலாம். நம்ம செடியிலே விட்டோம்னாக்கா அது அப்புறம் வந்து அதுவே காஞ்சிரும். அதனால் அதை பறித்து காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதோட செம்பருத்தி பூ கொஞ்சம், கருவேப்பிலை இலைகள் கொஞ்சம் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதெல்லாம் வந்து எந்த இது ஒரு வகையான எண்ணெய் தயாரிக்கிறதுக்கு. இப்போ இதோட இதில் இன்னும் நம்ம என்னென்ன சேர்க்கலான்னா வெந்தயம். வெந்தயம் வந்து இப்போ சேர்க்க போகிறதில்ல. நம்ம எல்லாம் காய்ச்சி முடித்து அதை வடிகட்டி அதோட வந்து அந்த எண்ணெயில் சேர்த்துக்கலாம். இதோட ஒரு பத்து சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். இந்த சின்ன வெங்காயம் வந்து முடி வளர்ச்சிக்கு ரொம்பவே வந்து ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் இந்த சின்ன வெங்காயத்தை நல்லா உரலில் சேர்த்து இடித்து எடுத்துங்க. இடித்து எடுத்துட்டு நம்ம அதுக்கப்புறம் இதை வந்து எண்ணெயில் சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு எண்ணெயை வந்து நல்லா ஒரு அடிக்கணமான பாத்திரமாக இருந்ததுனாக்கா நமக்கு எண்ணெய் காய்ச்சறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் வந்து கொஞ்சம் சூடாகட்டும். சூடான பிறகு ஒரு அரை லிட்டர் போல் நான் வந்து எண்ணெய் சேர்த்துருக்கேன். இந்த ரெண்டு எண்ணெய்க்குமே இதுக்கு ஒரு அரை லிட்டர், அதுக்கு ஒரு அரை லிட்டர் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க ஒவ்வொரு இலைகளாக இருந்தால் சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டு செம்பருத்தி இலை, அடுத்து மருதாணி சேர்த்துருக்கேன், கருவேப்பிலை, அப்புறம் நம்ம இந்த காய வச்சுருந்த கரிசலா கரிசாலை இலைகள் இருக்குல்ல, அதையும் வந்து சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இடித்து வச்சுருக்க அந்த வெங்காயத்தையும் வந்து சின்ன வெங்காயத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்துடுங்க. இப்போ இந்த எண்ணெய் வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். பட் வந்து நான் சிலருக்கு வந்து ரொம்ப குளிர்ச்சி வந்து தலைவலி ஏற்படுத்தும். அந்த மாதிரி உங்களுக்கு தலைவலி வந்தது அப்படி சொன்னாக்கா நீங்கள் இதை வந்து தலையில் தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஜடையாக பின்னியோ நீங்கள் அப்படி போடணும் கூட தேவையில்லை. சப்போஸ் நீங்கள் உங்களை தலைவலி ஏற்படுத்துதுன்னு தான் சொல்கிறேன். அப்படி ஏற்படுத்துனாக்கா உங்களுக்கு நீங்கள் இதை தலைக்கு குளிக்கிறதுக்கு முன்னாடி இதை தலையில் நல்லா தேய்ச்சிட்டு ஒரு மணி நேரம் நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் தலைக்கு குளிச்சிடலாம். முன்னெல்லாம் வந்து நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி நீங்கள் கூட ட்ரை பண்ணலாம். நீங்கள் எப்போதுமே தலையில் வச்சுக்கிறது உங்களுக்கு ஒரு வேளை ஒத்து வரல அப்படின்னு சொன்னாக்கா. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கேசவர்த்தினி எண்ணெய் தயாரிக்கிறதுக்கு அதுக்கும் வந்து எண்ணெயை சூடு பண்ணிவிட்டு அந்த கேசவர்த்தினி இலைகளையும் அதில் சேர்த்துட்டு கொதிக்க வச்சிடலாம். இப்போ எண்ணெய் கொஞ்சம் சூடான பிறகு அந்த இலைகளில் உள்ள சாரெல்லாம் அந்த எண்ணெயில் கொஞ்சம் கொஞ்சமாக இறங்க ஆரம்பிக்கும். நீங்கள் ஹை ஃப்ளேமில் வைக்க வேணால், சிம்லேயே வச்சுருங்க. சிம்லேயே வச்சு காய்ச்சிட்டு வரும்போது தான் அந்த சூட்டில் அப்படியே அந்த இலையிலோட சா சாறு எல்லாமே அந்த எண்ணெயில் இறங்கிடும். பார்த்திங்கன்னா அந்த எண்ணெயோட நிறம் வந்து கொஞ்சம் மாறி இருக்கும். அதான் வந்து நமக்கு கரெக்டான பதம். பாருங்கள், இந்த எண்ணெய் எப்படி வந்து க்ரீனாக இருக்குது பாருங்கள். அதே போல் இதுலேயும் வந்து கொஞ்சம் வந்து நிறம் வந்து அப்படியே மாறின பிறகு நீங்கள் வந்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் உடனே வடிகட்ட வேணாம். நல்லா ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் இல்லை, நல்லா ஓவர் நைட் ஒரு நாள் ஃபுல்லாக நல்லாவே வந்து அந்த எண்ணெயில் வந்து அந்த இலைகள் எல்லாம் நல்லா ஊறி அதனோட சாறு எல்லாமே நல்லா கம்ப்ளீட்டாக இறங்கிடணும். அதுக்கப்புறமா நீங்கள் வடிகட்டி ஒரு பாட்டிலில், ஒரு கிளாஸ் பாட்டில்லையோ இல்லை பிளாஸ்டிக் பாட்டில்லையோ உங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தேவையான அளவுக்கு மட்டும் கொஞ்சம் ஊற்றி வச்சுட்டு மீதியை வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கனாக்கா உங்களுக்கு தேவைப்படும் போது எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பட் நம்ம வீட்டிலேயே செய்கிறதுனால நீங்கள் அப்பப்போ கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக செஞ்சுக்கிட்டிங்கனாக்கா இன்னுமே உங்களுக்கு ரிசல்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது பார்த்திங்கனாக்கா நம்ம எல்லாமே மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த எண்ணெயும் வடிகட்டியாச்சு. இப்போ நம்ம கேசவர்த்தினி எண்ணெயும் வந்து ரெண்டுமே வடிகட்டியாச்சு. இப்போ வந்து தேவைக்கு அளவுக்கு தேவையான அளவுக்கு பாட்டிலில் நான் ஊற்றி எடுத்து வச்சுருக்கிறேன். நீங்களும் இதில் உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு சில பொருட்கள் கிடைக்கலனா கூட இருக்கக்கூடிய பொருட்களை மட்டுமே வந்து வச்சு கூட நீங்கள் எண்ணெயாக காய்ச்சி வெறும் கருவேப்பிலை மட்டுமே, செம்பருத்தி இலைகள், செம்பருத்தி பூக்கள் அதை மட்டுமே போட்டு கூட நீங்கள் எண்ணெயாக காய்ச்சி பயன்படுத்தினா கூட நல்லா எஃபெக்ட் இருக்கும். பட் இந்த பொருள் இல்லாமல் கிடச்சி நீங்கள் போட்டிங்கன்னா இன்னுமே நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். பட் எதுவுமே உடனே ரிசல்ட்டு கிடைக்காது. நம்ம தொடர்ந்து பயன்படுத்தும் போது தான் நமக்கு அதனோட பலனை வந்து நம்ம கண்டிப்பாக பெற முடியும். வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.